Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்பவே அதிரடியான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிரடியான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வைகாசி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி இந்த டைம் அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமியாக வருது. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி செவ்வாயும் கேதுவும் சிம்மத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குருவும் சுக்கிரனும் வந்து அறுபது டிகிரியில் பயணம் செய்கிறாங்க. இந்த மாதிரியான கிரக சூழ்நிலையில் இந்த பௌர்ணமியானது வருது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில். ஆக்சுவலி பௌர்ணமி எந்த கிழமையில் வருதோ அதற்கேற்ப பரிகாரம் செய்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பௌர்ணமியில் பணத்தை ஈர்க்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மளிகை பொருளை வைத்து ஒரு பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஸோ பணத்தை ஈர்க்கிற மாதிரி சூழ்நிலைக்கு என்ன மளிகை பொருளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சரி வாங்க, பணத்தை ஈர்க்கக்கூடிய பௌர்ணமி பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பணத்தை சேர்க்க வேண்டும் என்பதற்காக பலருமே பல விதங்களில் முயற்சி செய்கிறோம். அப்படி முயற்சி செய்தும் பலருக்கும் பணத்தை சேர்த்து வைக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். நியாயமாக கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் நம்மிடம் நிரந்தரமாக நிலைத்து இருக்காம ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாகி கொண்டே செல்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க, நம்ம உழைத்த உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்காம இருக்கிறவங்க, பணத்தை இருக்க சக்தி நம்மளிடம் இல்லை என்பது அர்த்தம். அந்த சக்தியை அதிகரிப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அந்த பரிகாரம் நீங்கள் ஒவ்வொருவரும் செய்கிறதுனால உங்களுக்கு பணத்தை வந்து தக்க வைத்து கொள்வதற்கு, பணம் உங்ககிட்ட இருப்பதற்கு அவங்களோட லைஃப்பில் அதிசயம் நடக்கும். அதுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பரிகாரம் வாங்க இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு நாள்லையுமே ஒரு மணி நேரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட ஹோரை என்பது இருக்கும். அந்த ஹோரையை அறிந்து ஒருவர் வேலை செய்கிறார் என்றால் கண்டிப்பான முறையில் அந்த வேலையில் அவர்களால் வெற்றியை பெற முடியும் என்பது சாஸ்திரங்களில் கூறப்படுது.
அந்த ஹோரையின் அடிப்படையில் எப்படி நாம் வேலை செய்கிறோமோ அதே போல தான் திதியை பார்த்தும் வேலை செய்ய வேண்டும் என்று கூறுவாங்க. அந்த வகையில் நமக்கு பல நன்மைகளை தரக்கூடிய திதியாக திகழ்வது பௌர்ணமி திதி. இந்த மாதம் பௌர்ணமி திதி என்பது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. மேலும் பணத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய குரு பகவானுக்கு உகந்த இந்த கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பணத்தை ஈர்ப்பதற்காக நாம் இந்த பரிகாரத்தை செய்தால் அதற்கு பல மடங்கு பலன்கிறது வந்து நிச்சயமாக வந்து நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த பரிகாரத்தை கரெக்டாக ஜூன் மாதம் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள் செய்திட வேண்டும். அதாவது ஜூன் மாதம் பத்தாம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்ய வேண்டும். இது வந்து சுக்கிரஹோரையாக நாளை நாள் கருதப்படுது. சுக்கிரன் என்பவர் நம்மளுடைய ஆடம்பர வசதியை ஆளக்கூடியவர், ஆளக்கூடியவர். பணம், பொருள், செல்வம் எல்லாத்தையுமே நமக்கு தரக்கூடியவராக திகழ்பவர் இவர். அதனால் இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு இன்னும் அதிக பலனை தரும். அதனால் பரிகாரத்தை நாம் அந்த நேரத்தில் தான் வந்து செய்ய வேண்டும். அந்த நேரத்தை தவற விட்டு நீங்கள் வேறு நேரத்தில் எப்போ செய்தாலும் பரிகாரம் உங்களுக்கு பறிக்காது. அந்த பரிகாரத்தை நாம் எங்கே செய்யணும்னா நம்ம நம்மளுடைய வீட்டு சமையலறை இருக்குல்ல, அந்த சமையல் அறையில் தான் செய்ய வேண்டும். பொதுவாக சமையல் அறையில் பல பொருட்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்குது. அதனால தான் அன்றைய காலத்துலலாம் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய பணத்தை சேர்த்து வைப்பதற்கு சமையலறையை பெரிதும் நம்பி இருக்கிறாங்க. அரிசி வைக்கக்கூடிய பானை, புளி இருக்கக்கூடிய பானை, வெந்தயம், சோம்பு, கடுகு, துவரம்பருப்பு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வைத்திருக்கக்கூடிய பாத்திரங்களுக்குள் பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறாங்க. ஆக்சுவலி இப்படி வைப்பதன் மூலம் அவர்களுக்கு பணம் அதிக அளவில் சேர ஆரம்பித்திருக்கு. அதுதான் உண்மை. அந்த வகையில் நாளைய இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் சுக்கிர ஹோரையில் நான் சொன்ன நேரத்தில் உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா இருக்குல்ல, அந்த துவரம்பருப்பு டப்பாவில் பணத்தை இருக்கக்கூடிய சக்தி கொண்ட சுக்கு வந்து வைக்க வேண்டும். சுக்கு நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு வாங்கி இன்றைய நாளே வைத்து கொள்ளுங்கள். நாளை நாள் அந்த நேரத்தில் துவரம்பருப்பு டப்பாவில் பணத்தை இருக்கக்கூடிய சக்தி கொண்ட சுக்கை வைத்திருங்க. அடுத்ததாக இதனோடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கத்தையும் அதில் வந்து வைக்க வேண்டும். தங்கமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வெறும் ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குல்ல, அந்த நாணயத்தை கூட வந்து வைக்கலாம். இப்படி நாளை நாள் சுக்கிர ஹோரையில் துவரம்பருப்பிற்குள் நாம் இந்த பொருளை வைத்து பௌர்ணமி திதி நிறைவடை வரை விட்டுவிட வேண்டும். பௌர்ணமி திதி நிறைவடைந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எடுத்து நாம் மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பணவரவு என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன்களும் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற வருமானமும் உங்களுக்கு உண்டாகும். பல விதங்களில் வருமானத்தை பெருக்குவதற்குரிய வழிகள் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரிலாம் செய்து பயன்பெறுங்க. இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பௌர்ணமி தினத்தன்று குறிப்பிட்ட நான் சொன்ன நேரத்தில் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே தடைகள்லாம் விளங்கி பணம் பல மடங்கு வந்து சேரும். ஆக்சுவலி இதில் நான் சொன்னது வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்யும்போது உங்களோட தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு காரணங்களே வந்து கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சில நேரம் சாதகமாக இருக்கும், சில நேரம் பாதகமாக இருக்கும். சில நேரம் சாதகமாக இருக்கும்னு சொல்கிறத விட பல நேரம் நமக்கு பாதகமாக இருந்து ஏதாவது ஒரு புள்ளியில் தான் அதிர்ஷ்டங்கிறது கிடைக்குதுன்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த பௌர்ணமியில் நான் சொல்லக்கூடிய இந்த துவரம்பருப்பு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நான் சொன்ன பல அதிசயங்கள் வந்து நடக்கும். அதே போல் இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்து இருக்கும். இப்பேற்பட்ட இந்த ஸ்பெஷல் பௌர்ணமியில் இன்னும் இன்னும் என்ன பண்ணலான்னா கிரிவலம் மேற்கொள்வதை ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி அமாவாசை எந்த நாளுன்னு கூட தெரியாமல் வீட்டிலையே இருப்போம். ஆனால் பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரியான நாளில் வீட்டில் இருக்கிறத விட இரவு நேரத்தில் அந்த வெளிச்சத்தில் பயணம் செய்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பௌர்ணமியெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை வர்றதுனால இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கிறதுக்கு ஸ்பெஷலாக கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பிடப்படுது. கிரிவலம் வந்து எங்கு மேற்கொள்ளலாம்னா திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், பழனி, சோழிங்கநல்லூர் இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய கடவுளை வழிபட்டு இந்த மாதிரியான மலை சார்ந்த இடங்களில் கிரிவலம் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் வரணும் அப்படிங்கிறது வந்து மெயினாக சொல்லப்படுது. கண்டிப்பாக கிரிவலம் வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு கிரிவலம் வர்றது முடியல அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து மாலையில் நாளை நாள் போங்க. அங்கு சும்மாவாச்சும் தெய்வத்தை வணங்கிட்டு அந்த கோவிலை வலம் வாருங்க. அப்படி வலம் வந்தால் கூட அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளை நாள் எதுவும் செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அந்த துவரம்பருப்பு டப்பாவில் வைக்க வேண்டியதெல்லாம் காலையில் வைத்துட்டு மாலையில் இதையும் வந்து செய்திருங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பணப்பிரச்சனையை சரி செய்ய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே அப்டேட்டான வீடியோ. அந்த அப்டேட்டான வீடியோவை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.